ஹலோ, எப்படி இருக்கீங்க? வா தமிழாவில் நான் D. Theagarajan பேசுகிறேன். சரியான வெயிலுக்குள்ளே இந்த பழைய பழைய சோறு பழைய சோறு தயிரை ஊற்றி அந்த நல்லா கலக்கி வெந்தயக்கீரை தொக்கு வெந்தயக்கீரை தொக்கு இப்படி வச்சுக்கிட்டோம் ஒரு கிண்ணத்தில். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம்னா ஈராங்கியம் ஈராங்கியம் எங்கள் கிராமங்களில். ஆங்கியம்னா வெங்க வெங்காயம், ஈராங்கியம்னா ரெண்டு ரெண்டாக இருக்கும்ல, அதனால் ஈராங்கியம் அப்படிம்பாங்க கிராமத்தில். அந்த காலத்தில் நாங்கள் பழைய சோறு போட்டு பெரிய குண்டாவும் குண்டா வெங் வெண்கல குண்டா வச்சுருப்பாங்க எல்லா வீட்டிலும். அதில் ஊற்றி அதில் போட்டு தயிர் நல்ல கட்டி தயிர், அங்கே உள்ள இந்த மாட்டு தயிர்லாம் அப்படியே சூப்பராக மணக்கும். அப்படி அப்படியே ஊற்றி தண்ணியை ஊற்றி குப்புன்னு அடிச்சிடுவோம். காணத்துவையல், காணத்துவையல்னா கொள்ளு துவையல், கருப்பு காணம், கருப்பு கொள்ளு. அது அங்கே ஏகபோகம் விளையும் எங்கள் ஊருங்களில். சும்மாவே அவிச்சு இடித்து கருப்பட்டி போட்டு இடித்து உருண்டை பிடிச்சி சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிட்டு வேறு ஒன்றும் கிடைக்காது. எங்கள் ஊரில் பெரிய வெங்காயம்லாம் நம்ம பல்லாரி வெங்காயம்பாங்க. பெரிய பெரிய பணக்காரங்க தான் வாங்க முடியும், வாங்குவாங்க. அதை அது நாங்கள் அதை நாங்கள் வந்து பெரிய பெரிய பொருள் கிறிஸ்மஸ்ஸு, ஈஸ்டரு, இந்த மாதிரி பண்டிகைகளுக்கு தான் வாங்கி அதை எடு வெட்டி பிரியாணி பிரியாணிக்கு செய்வோம். பிரியாணி செஞ்சுட்டாங்கன்னாலே அந்த ஊரில் பெரிய ஆளுங்கன்னு அர்த்தம் அந்த எங்கள் கிராமங்களில். ஆமாம், எங்கள் ஊரில் லைட்டே இருக்காது, லைட்டு இருக்காது, கரண்ட் இருக்காது. நான் பிறந்து ஒரு ஒரு பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு தான் லைட்டு கரண்ட் இழுத்தாங்க. எங்கள் வீட் எங்கள் வீட்டில் முதல் முதல்ல லைட்டு போட்டு கரண்ட் இழுத்து லைட் பல்ப் போடுறாங்க. என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம். ஆமாம், அதே மாதிரி தான் அந்த பழையது பழையது அந்த வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு அன்னைக்கு அப்படி சாப்பிட்டதுனால தான் இப்போ நல்லா இருக்கோம் நாங்கள். நல்லா பழையது சாப்பிடுங்க, காணத்துவையல் சாப்பிடுங்க. அப்புறம் இந்த இது பூண்டு கஞ்சி செய்வாங்க அடிக்கடி, எல்லாரும் வீட்டில் செய்வாங்க. பூண்டு கஞ்சி வாரத்துக்கு ஒருக்கா செய்ய செய்யுங்க. பூண்டு கஞ்சினா பாயசம் மாதிரி செஞ்சு குடிங்க. பூண்டு குழம்பு, மிளகு குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. ஆமாம், அதாவது வச்சு சாப்பிடுங்கன்னா அதை மருந்து மாதிரி வைக்கக்கூடாது. சென்னையில் எல்லோரும் மருந்து மாதிரி வைக்கிறாங்க. அது மிளகு குழம்பு இந்த இதெல்லாம் வச்சிங்கன்னா நாலு வீட்டுக்கு மணக்கணும் அப்படி. ஆமாம், அங்கே உள்ள தண்ணி எங்கள் ஏரியா தண்ணி அப்படி தண்ணி.
ரெண்டாவது சின்ன வெங்காயம், வெந்தயம் கொஞ்சம் போடுவோம். வெந்தயம் எல்லாம் போட்டு அந்த ஸ்மெல்லை ஏற்றி குப்பி ஏற்றி, ஏ இந்த வீட்டில் இந்த புளி இந்த குழம்பு செய்கிறாங்கடான்னு நாலு பேர் சொல்லுவான். அந்த அளவுக்கு வாசனையாக. இங்கே வாசனையே வரமாட்டேங்குது எந்த குழம்பு ஏன்னு தெரில. வாசனையாக இருந்தால் டேஸ்ட் இருக்காங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், எவ்வளோ வாசனை இருக்கோ அவ்வளோ டேஸ்ட். ஆமாம், நல்லா சாப்பிடுங்க, பழையதாக சாப்பிடுங்க. அப்படி அப்படி ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்படி ஆஹா, என்ன அருமை அருமையா, சூப்பர். எங்கள் அப்பா வீட்டை நோட் ஷர்ட் ஷர்ட் டீச்சர் வாத்தியார். கிட்டத்தட்ட நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து பார்க்குறேன் அவரை. ஆர்கன் வாசிச்சார்னா எப்படி வாசிப்பார். இருபத்தி நாலு கிலோமீட்டருங்க எங்கள் ஊர்லேருந்து திருநெல்வேலி. பஸ்ஸு கிடையாது, குறுக்க நடப்பார். நடந்து போய் ஒரு மி மிஷினரி பாளையங்கோட்டையில் அவர்கிட்ட போய் வெஸ்டர்ன் கற்றுக்கிட்டு லண்டன் ட்ரினிட்டி இதில் படித்து அப்படியே பாஸ் பண்ணி அருமையாக வாசிப்பார். எங்கள் கிராமத்தில் விவரம் தெரியாமல் இருக்கையிலே ஃபோர் பார்ட்ஸ் கொயர் வச்சு அரேஞ்ச் பண்ணி பாட வைப்பார். எல்லோரும் பாடுவாங்க. ஆனால் அதை கேட்குறதுக்கு என்னமோ மாதிரி இருக்கும், என்னடா இது ஒவ்வொருத்தரும் ஒன்றை பாடுறாங்க. ஆனால் இன்னைக்கு சென்னைக்கு வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தெரியுது, ஓஹோ ஆஹா எவ்வளோ பெரிய மியூசிக்கு, ச்சே பயங்கரம். காலைல செருப்பு போட மாட்டார் எங்கள் அப்பா, விட்டு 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 நான் நடப்பார். சூப்பர். அவர் அவர் மறக்கவே முடியல என்னால். திடீர்னு என்னை விட்டுட்டு போயிட்டார். அவர் அந்த மியூசிக் தான் என்னை இன்னைக்கு வாழ வைக்கும். D. Theagarajan இன்னைக்கு உலகம் பூரா தெரியும். இந்த அளவு அழகா பாடுறேன்னா அவர் தான் எங்கள் அப்பா. ஓ, எல்லாருக்கும் ஆச்சரியம், இந்த கிராமத்தில் இவ்வளோ பெரிய பிளேயரா அப்படின்னு. அவரெல்லாம் இன்னைக்கு உசுரோட இருந்திருந்தா எங்கேயோ இருப்பார். எந்த யாருக்கு ஆமாம், நான் சொல்ல வந்தது வேறு, வேறு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பழையதை அடிக்கடி சாப்பிடுங்க, என்ன உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. என்னங்க? ஓகே, இதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். இதான் முதல் வீடியோங்க. ஆமாம், இதான் முதல் வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. என்னய்யா கொஞ்சம் இது பண்ணுவீங்க, எங்களுக்கெல்லாம் ஏழைங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. Okay, bye, thank you.